யார் பாது?
அடடே வா ரமேஷ, நீ என்ன இங்க?
சரவணா, ஓனாலுமா இது?
ஏம்பா இதாம்மா ஏனலா இது போய் இது பயிர் வச்சிருக்கேன்.
ஆ, நான் அன்னைக்கு பார்த்தேன் கோடி சுண்டுமா இருந்தா இன்னைக்கு நம்ம பிடிக்கிற.
ஏன்னா விவசாயம் என்ன கோமணமும் துண்டுமும் தான் இருக்கணுமே, கோட்டு சூட்டு போடக்கூடாதா?
ஏப்பா அடிக்கடி மாறுறியே, அதனால கேட்டேன்பா.
அரசியல்வாதி தான் அடிக்கடி மாறுவாங்க, விவசாயம் மாற மாட்டாங்க. வந்த விஷயம் என்ன அது சொல்லு.
சரவணா, ரொம்ப நாளா வயிறு வலி, டாக்டர்கிட்ட போனேன், கிட்னில கல்லு சொல்லிட்டாங்கப்பா.
ஆ ஆ ஐயோ.
என்ன பண்ண தெரியாம வீட்டுக்கு வந்துட்டேன்பா.
ஆ
அப்புறம் எங்க பெரியம்மா சொன்னாங்க, இந்த குளவந்த மரத்தை வெட்டினா அடியில் நோண்டி விட்டா தண்ணி வருமாமே, அந்த தண்ணி குடிச்சா கல்லு கரையன்னு சொன்னாங்கப்பா.
ஆ ஆமா ஆமா. ஆ
அதான் சரவணா வந்தேன். உன்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு. இந்த குலை வந்து வெட்டின மரம் என்ன இருக்குமாப்பா?
ஏம்பா அதெல்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க?
என்ன சரவணா இப்படி சொல்ற? எங்க பெரியம்மா தான் சொல்றாங்க, பாரம்பரியமான வைத்தியமாமா இது.
ஆமாம்பா, இப்ப கிடையாது எதுவுமே, அதெல்லாம் அப்ப பண்ணது.
ஆ
எல்லாம் காலம் மாறி போச்சுப்பா. இன்னும் அந்த காலத்திலே உட்காந்துக்கிற நீ.
ஏம்பா மரம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா விடு. இதுக்கு போய் அந்த காலம் காலம் மாறி போச்சுன்னு சொல்லிங்கிற.
நீ சொன்னது தான்ப்பா நான் சொன்னேன்.
நான் என்னப்பா சொன்னா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன ஞாபகம் பண்ணி பாரு.
என்ன சொன்ன?
ஏம்பா யாருப்பா ஓனரு? ஏம்பா ரமேஷா, உன் ஹோட்டல் தானே இது?
என்னப்பா? ஆமா ஆமாப்பா, நான் தான் முதலாளி.
நீ தானே முதலாளி? ஏம்பா நல்லா தானே வியாபாரம் போகுது?
ஏன்பா ஏன் என்ன
ஏன் ஒரு வாழை இலை போடாம சவுத்தால் பேப்பரை போட்டு வச்சுக்கிற, உடம்பு கெடுதல் தானே அது? உனக்கு மனசாட்சி இல்லை?
இது வாழை இல்லையா? ஏம்பா எந்த காலத்துல இருக்கிற நீ? அட போப்பா, பேப்பரை போட்டோமா, நான் இட்லி வச்சோமா, சாப்பிட்டோமா, சுட்டு கிடைச்சி போனோம் இல்லாத வாழை இலையை தந்து வெட்டின்னு உட்காந்து சொல்ற. ஏம்பா இப்பதான்பா ஹோட்டல் நல்லா சூடு பிடிச்சி வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு. எதையாவது சொல்லி வியாபாரத்தை கெடுத்துறாத, புரியுதா? சாப்பிட்டோமா போனோமா இல்லாம இப்ப போய் வாழை இலை தைய இலை நீ.
இப்ப தெரியுதா?
ஏம்பா அன்னைக்கு ஏதாவது தெரியாம வாய் தேர்வு சொல்லிட்டேன்பா, அதே மனசுல வச்சுன்னு சொல்லிங்கிறியாப்பா.
அது இல்ல ரமேஷ், வாழை இலையில சூடான சாதமும் இட்லியோ வச்சாக்கா அந்த வாழை இலை வதங்கின வாசம் உள்ள போச்சுனாக்கா செரிமான கோளாறு, அல்சர் பிரச்சனை எல்லாமே தீரும். அது மட்டுமா, ஒரு வாழை தோட்டம் விவசாயி வச்சாங்கன்னா அதுல வர கீழ்கண்ணில் இலையை அறுத்து வித்தாங்கன்னா அவன் பசி தீரும், அவன் கஷ்டம் தீரும். நீ போற பிளாஸ்டிக் இலையால உன்னோட கஸ்டமருக்கும் துரோகம் பண்ற, ஆனா விவசாயிக்கும் துரோகம் பண்ற. அப்பெல்லாம் விசேஷத்துல வாழை மரம் கட்டி அழகா பார்த்துருக்கோம். இப்பெல்லாம் எங்க டிஜிட்டல் லைட் தான் கட்டுறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகுது. ஆனா போக போக பார்த்தா விவசாயத்தால மண்ணைத்தான் போடுவாங்க பழகு. ரொம்ப கஷ்டமாகுது ரமேஷ்.
சரவணா, இனிமே பிளாஸ்டிக் பேப்பரே யூஸ் பண்ண மாட்டேன், வாழை இலை தான் யூஸ் பண்ணுவேன்.
சரி
அந்த மரத்தை கொஞ்சம் காட்டு சரவணா.
அப்ப வா, நான் உனக்கு வைத்தியத்துக்கு மரம் காட்டுறேன், வா
சரிப்பா, வா சரவணா.
போலாம்.